எனவே அந்த மாதிரி நீங்கள் செய்யறது மூலமாக உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் மிகுந்த மிகுந்த பாராட்டுகளை உங்களது உயரதிகாரிகளிடம் பெற முடியும். மேலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பையும் பொருட்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கையானது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து நல்ல உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் நமது துலாம் ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என டீட்டெயில்டாக பொதுவான ராசி பலன்கள் மூலமாக நாம் அனலைஸ் பண்ணலாம். இந்த வார ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இந்த வாரத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரத்திற்கான கிரக நிலை மாற்றங்களை காணும் பொழுது நமது துலாம் ராசிக்கு இந்த வாரம் நாலு விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக சந்திர பகவான் பன்னிரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஐப்பசி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து அங்கு செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அதே நாள் சனிக்கிழமை அதே நாள் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் பெயர்ச்சியாகிறார். அவர் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்ந்து புதனுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஏற்பட்டுள்ளதுங்க. அடுத்து மூன்றாவது கிரக மாற்றமாக சந்திர பகவான் பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐப்பசி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறாருங்க. நான்காவது கடைசி கிரக மாற்றமாக அதே சந்திர பகவான் பதினேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க வியாழக்கிழமை அன்னைக்கு. இந்த மாதிரியான நான்கு கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நிதானம், பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருந்தது அப்படின்னா எந்த விதமான பெரிய நோய்களாக இருந்தாலும் நீங்கள் எளிதில் குணப்படுத்தி விட முடியும். எனவே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. வெள்ளிக்கிழமை மாலை வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கிய வேலைகள், முக்கிய செலவுகளை வெள்ளிக்கிழமை மாலைக்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம் நண்பர்களே. வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதாவது சுமார் ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. முக்கியமான செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் பண வரவுகளும் அதற்கேற்ப இருக்குங்க. வரவுக்கேற்ப செலவுகள்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இந்த வாரத்துல கொஞ்சம் திருப்திகரமாகவே உங்களுக்கு அமையுங்க. கொடுக்க வேண்டிய பணமெல்லாம் கொடுத்து முடிச்சு மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருந்தாலும் புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த வாரத்துல இருக்குங்க. வியாபாரத்துல உங்க முன்னேற்றத்திற்காக நீங்கள் கடினமாக உழைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. நீங்களும் கடினமாகத்தான் உழைப்பீங்க. அதனால இந்த வாரம் இயல்பாகவே உங்களுக்கு உழைப்பில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. அதனால உங்களுக்கு தன லாபங்கள் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளும் இருக்குங்க. உங்களோட தொழிலில் புதிய புதிய முதலீடுகளில் நீங்க கொஞ்சம் ஈர்க்கப்படுவீங்க. அதற்கான நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை சிறந்த எக்ஸ்பர்ட் கிட்ட பெற்று நீங்கள் முதலீடுகள் செய்யலாம். அதனால் லாபமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
வருமானத்துல இருக்கக்கூடிய தடைகள், சில தடைகள் வந்து இந்த வாரத்துல உங்களுக்கு இருந்தாலும் பண வரவுகளும் இருப்பதால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. கொஞ்சம் பொறுமையுடன் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கூட்டு தொழில் புரியுறவங்க லாபம் காணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஓய்வில்லாமல் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குங்க. தொழிலில் புதிய புதிய டெக்னாலஜிஸ், புதிய புதிய விஷயங்களை நீங்கள் புகுத்தக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பலன்கள், லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று செயல்படுங்கள். நிதானித்து உங்களது முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த வாரம் நல்ல லாபத்தை ஈட்டி மனநிறைவு பெற முடியக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்குங்க. அலுவலகத்துல பணிபுரிகிறவங்களுக்கும் காரியங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தேவையில்லாத ப்ரெஷர் காரணமாக நீங்கள் உங்களது கவனச்சிதறலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுடைய வேலைகளை முடிந்த அளவு சீக்கிரமா முடிச்சுட்டு உங்க காரியங்களை கண்ணா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக அலுவலக பணியில நல்ல பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. பண பரிவர்த்தனை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது கண்டிப்பாக அவசியம் நண்பர்களே. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சிறப்பான நல்ல பாராட்டுகளை தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் வேலைகளே இருக்கும். நீங்கள் முடிந்தவரை உங்களது வேலைகளை சீக்கிரமா முடிச்சிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பாராட்டுகளை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருங்க. கலைத்துறை சார்ந்த கலைஞர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வேலைகளில் நீங்க ரொம்ப கலகலப்பாக சிரித்து பேசி ஜாலியாக உங்களது வேலைகளை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. எனவே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாரமா கலைஞர்களுக்கு இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணி ஓய்வு குறித்து நீங்கள் அட்வான்ஸாக யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. உங்களது அலுவலக பணிகளை நீங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகளை தருவதற்கு உதவிகரமாக இருக்குங்க. திடீர் மாற்றங்கள் உங்களது அலுவலக பணிகளை உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. எனவே திடீர் மாற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து யோசித்து பொறு பொறுமையாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது நல்ல மாற்றங்களை உங்களது அலுவலக பணிகளை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்துல சின்ன சின்ன குறைகள், குழப்பங்கள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது உங்க குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்திருந்தா அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரத்துல உங்களுக்கு இருக்குங்க. விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்க வேண்டிய விஷயங்களை நீங்க அதிகமான கவனம் செலுத்துவீங்க. சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி மகிழ்ச்சி கொள்ளணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க நண்பர்களே. புதிதாக ஆடை ஆபரணங்களை சேர்க்கை செய்யக்கூடிய ஒரு யோகமும் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவியிடையே இந்த வாரத்துல விட்டு கொடுத்து போறது நல்ல பலன்களை தருங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்களது இல்வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கூடுதலாக பணம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். குடும்ப சுமை கூடுவதாக நீங்கள் உணரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் உங்களது செயல்பாடுகள் மூலமாக உங்களது பெற்றோர்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எனவே உங்களது வேலைகளால் உங்களது பெற்றோரை நீங்கள் திருப்திப்படுத்த முடியும். கல்வியில் மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இப்போ இந்த வாரம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வாரமா மாணவர்களுக்கு அமையுதுங்க.
காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக உங்களது காதல் உறவு முறியக்கூடிய அளவிற்கு அது பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் நிதானமாக வார்த்தை பிரயோகத்தை ரொம்ப நாவடக்கத்தோடு நீங்கள் பயன்படுத்துவது நல்லது. காதல் வாழ்க்கையில எந்த இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக உங்களது வேலைகளை நீங்கள் பாதிக்காத அளவுக்கு நீங்கள் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இறை வழிபாடுகள் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்க முடியும். எனவே திருமணமானவர்கள் கண்டிப்பாக இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். கருத்து வேறுபாடுகள் நீங்க அது உதவிகரமா இருக்குங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று நீங்கள் வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுங்கள். உங்களது காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கு அது உதவிகரமா இருக்கும். மேலும் வெள்ளிக்கிழமை லட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். துர்க்கை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. துர்க்கை தேவி வழிபாடு அப்போ நீங்க வந்து தயிர் சாதம் அன்னதானம் செய்யலாம். நீங்களும் தயிர் சாதத்தை சாப்பிட்டு அன்னதானம் செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வாரத்தில் கொடுக்கக்கூடியதாக அமைத்து தருங்க. நன்றி நண்பர்களே. அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க தயவுனால இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே, உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். புதியவர்களும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக உங்களது பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிவியுங்கள். மீண்டும் அடுத்த வாரத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இடையிலேயே நமது தினசரி ராசி பலன்களையும் நாம் பார்ப்போம். Thank you friends. Have a wonderful week this week.